உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணையின்படி ரூபாய் மூன்றாயிரம் மற்றும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் வேஷ்டி சேலையை ஆவடி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் நாற்பதாவது வார்டு அமைந்துள்ள சிந்தாமணி கூட்டுறவு நியாய விலை கடை பூங்கா நகர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை லிட் எக்ஸ் நானூற்றி ஐந்து என்ற கடை குறியீட்டு எண் one B one nought three T N H B two கடைகள் நாற்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சத்யா கோ ரவி அவர்கள் அப்பகுதி மக்களுக்கு வழங்கினார். அப்பொழுது பொங்கல் தொகுப்பினை வாங்க அங்கு மூன்று சக்கர கைமிதி வண்டியில் வந்திருந்த மாற்றுத்திறனாளியான வயது முதிர்ந்தோரை கண்டவுடன் அவர் இருக்கும் இடத்திற்கே சென்று பொங்கல் தொகுப்பினை வழங்கினார். இச்செயலை கண்ட பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அவரை பாராட்டினார்கள். நன்றி.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் தமிழ் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.